இது என்ன ஆறு மீரா?
சங்கரன் கோவில் தாமிரபரணி ஆறு.
சங்கரன் கோவிலா?
இந்த ஆற்றுக்கு பேர்.
அப்படியா? சங்கரன் கோயிலுக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லை.
சங்கரன் கோயில் போகாமலே நம்ம சங்கரன் கோயில் ஆத்துக்கு வந்திருக்கோம்.
என்ன ஆறுத்தா?
அம்பாசமுத்திரம் வழியாக வருது தாமிரபரணி.
ஆஹா, நல்லா இருக்கு. அவர் உட்காந்து துவைக்கிறது அழகா இருக்கு.
எப்போ வந்தாலும் புண்ணியம் தான்.
ஹாய் வணக்கம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஸ்டைலோடு வாங்க, எல்லாரும் தாமிரபரணி ஆறில் குளிக்கலாம். ஆண்களுக்கு பெண்களுக்குன்னு இடம் பிரித்து கொடுத்துருக்காங்க.
ரைட்.
அவ்வளோதான் அளவாண்ணா? அம்மா பார்த்து இறங்கு. நல்லா இருக்கா தண்ணி? காணாப்பூச்சி காணாப்பூச்சி. பத்திரம், தண்ணி இழுத்துட்டு போயிடாம. உன் வீட்டுக்காருக்கு பதில் சொல்லணும், உன் வீட்டுக்காருக்கு பதில் சொல்லணும். அதுக்காச்சும் வீட்டுக்காரர் வந்திருக்காரு, பா பார்த்துக்குவாரு என்ன நடக்குன்னு.
ஆ
அம்மா கொஞ்சம் நவுண்டுக்கு, அவங்க மேலே தண்ணி படுது. ஏ அவங்க மேலே தண்ணி படுது.
மேலே தண்ணி
போமா.
அதுக்கு பயம்.
ஏன்
மேக்கப் போட்டு தமர் தமர்னா செய்வானே.
இல்ல, மேக்கப் செட்டு இதுக்குள்ள இருக்கு.
அது மாதிரி வச்சிருக்கேன், செஞ்சுட்டு இருக்கா?
ஆ செஞ்சுட்டு வாங்க.
என்ன என்னது?
ஓ கடல் மாதா.
ஆ கடல் மாதானே, அந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. இப்போ
பாறை இருக்கு.
நான் கூட ஆள இருக்குன்னு போறேன், பாறை இருக்கு.
மீன் பிடிக்க போறாங்க, மீன் பிடிக்க போறாங்க. அது வந்தா தானே உண்டு. அதை துணி முத கீழே போவாது தெரியுமா உங்களுக்கு? அது வராதுமா மீன் ஓடிரும்.
மீன் கடிக்கும்.
அதை உட்காரு, இறங்கி வேணா.
அது தூக்கு, அது மேல தூக்கக்குள்ளர அது ஓடிரும்.
அது படியில் வேணா உட்காரு போ.
அதான் தண்ணி இல்லாத காட்டுல இருந்து வந்த மாதிரி இருக்கு உங்களை பாக்குறதுக்கு.
ஐயோ என் சாமி போச்சே. கொண்டாங்க சேட்டா, போய் விரிச்சு காயவாது உனக்கு.
அதில் படியில் வேணா உட்காரு.
அவ்வளோ அவ்வளோ தண்ணி குளிரா இருக்கு, நல்லா விளையாடுது தண்ணியில, பரவாயில்ல.
ஏன்னா இங்கே பாரு, அவளை அங்கே பார்க்க சொல்லு ரமேனாவை.
எங்க பாருங்க மாமா, பாருங்க மாமா பாருங்க. குளிர்தா தண்ணி? குளிர் இல்லையா? குளிர்ல குளிர் இல்லையாம நல்லா ஐஸ் மாதிரி இருக்கு தண்ணி. இன்னைக்கு மழையும் இல்லை வெயிலும் இல்லை, பாருங்க எப்படி இருக்குன்னு. உங்க பையங்களை கூட்டு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் மீரா.
ம் ம்
ஆ கை பிடிச்சிட்டாங்க, கை பிடிச்சிட்டாங்க. விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. என்ன பண்றீங்க இங்க உட்காந்து? ஆச்சி ஆயிரம் என்ன பண்றீங்க?
பிடிச்சிக்கோ. அவ அவ மீன் பார்த்துக்கிட்டு இருக்கா.
ஓ மீன் பார்த்துட்டு இருக்கலாம். என்ன என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, எத்தனை இருக்குன்ட்டு.
அவளை இதில் இதில் விட்டு நினச்சிக்கிட்டு இருங்க.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? யார் சந்தோஷமா இருக்காங்களே, இதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
எங்கம்மா வந்திருக்க?
காலத்துல
குற்றாலத்துலயா? ஓ குற்றாலமா?
அது ரொம்ப ஆழம்.
இந்த படியில உட்காந்துட்டு கூட.
அது உங்களுக்கு மறைக்கலாம், அதான் இருக்குங்க.
இல்ல இல்ல உட்காந்துட்டு விடலான்னு தரையில கீழே.
அவன் உம்மாட்ட போறம்பா.
இது நல்லா இருக்கு. ஓ தாவணி கொடுத்துருக்கலாம்.
என்ன மாமி?
உள்ள போகணுமாமா? உள்ள போகணுமாமா?
ஆனா பாப்பிட்ட சுத்த கொடுங்க, பாப்பு
அம்மாட்ட போகக்கூடாது,
பாப்புட்ட போதான் பாப்புட்ட பாப்புட்ட.
அம்மாட்ட போகக்கூடாது, உளுந்துருவா, மீன் கடிச்சிரும். காதுக்குள்ளேயும் வாய்க்குள்ளேயும் தண்ணி போகக்கூடாது.
என் விரல்ல கடிக்குது.
மீன் மீன் கடிக்கிறது நல்லது, அந்த அழுக்க ஃபுல்லாக
கடிச்சு அந்த அழுக்கு எடுக்கும். அதான்
அம்மா, இது என்னது இப்படி ஆடுது? அம்மா
ரொம்ப நேரம் குளிச்சிருந்தா
சரி மேலே உட்காருங்க, அந்த கல்லில் உட்காருங்க, சரியாயிடும்.
கொஞ்சம் இதுல இதுல உட்காரு, மேல உட்காருமா.
தண்ணி அப்படியே வடிஞ்சிடும்.
ஆற்றுல எவ்வளவு தண்ணி போனாலும் மொண்டு குளிச்ச மாதிரி வராது இவங்களுக்கு.
உங்களுக்கு எம்புட்டு இருக்கு பழமொழி சொல்றீங்க.
இப்படியே போவோம், இப்படியே போவோம், இப்படியே போவோம். அங்க பாரு,
கடிக்க வருதோ
ஏன் காலை கடிக்குது பாரு, ஏன் காலை கடிக்குது?
உன் கடிக்க வருதோ? மாமி காலை கடிக்கி மீன். மாமி காலை மீன் கடிக்குது.
நல்லா இருக்கு தெரியுமா?
ஆமா, ஆனா கொச்ச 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 எல்லாம் கடிக்கி.
நல்லா இருக்குது. இல்ல நல்லா இருக்குது.
என்னது எழுதியே சொல்ல மாதிரி அண்ணா தானே நிக்கி உங்க முன்னால. பாறை கணக்கா கல்லு கணக்கா மீன்
மீன் கொய் கொய்னு
பாருன்னு சொல்லி பாருன்னு சொல்லி யார் ஏறிடாம
கொய் கொயின்னு ஆயிது. அதை புடிச்சிட முடியுமா?
மேல ஏறு உட்காரு, மேல ஏறு, மேல ஏறு, உட்காரு உட்காரு உட்காரு.
ஏன் லூசு?
மெண்டல். ஏனை போய் பூனையில உட்காந்தா பூனை தாங்குமா? நியாயமாக்கா? கேளுங்க அக்கா.
அந்த அக்காவுக்கு சிரிக்கத்தான் வாய் அடைச்சு போய் சிரிக்காங்க. ஒண்ணும் பதில் சொல்ல.
எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கா, பரவாயில்ல.
கொஞ்ச நேரத்துல சம்பவம் பண்ண பார்த்தாங்க.
இல்ல நிறைய தடவை வீட்டுல வச்சு எப்படா பழி வாங்குவாங்க. இதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிட்டு அந்த அம்மா சொன்னோன்னே.
காலையிலேயே தும்கியான
பாருங்க,
அம்மாட்ட வேணாம், அம்மா போக முடியாது.
கும்பியே யாரும் கொஞ்சமா நீச்சல் படிச்சிருக்கேன், இதையும் படிக்காம விட்டுருக்கேனே.
படியை இப்போ யாரும் நம்ம ஒரு மிதி மிதிக்கட்டும்.
ஏன் உருளுல
மிகுதிய தண்ணியோட
மனித உடலுக்குள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி
ஆனா அண்ணனை இதுதான் இழுத்து போட்டிருக்கேன்.
இழுத்து இருந்தாலும் சொல்லாம
உங்களை முடிவு பண்ணி கைமா பண்ணிடணும்னு நினைச்சிட்டு
ஒண்ணு சொல்லாம கொள்ளாம இழுத்து போட்டுருச்சு.
கைமா பண்ணணும்னு நினைச்சிட்டு உங்களை.
அதுக்குள்ள இழுத்து போட்டா அதுவும் சேர்ந்து விழுந்துருச்சு.
நான் இழுத்தலாம் போடுறேன், நான் உளுந்து நீங்க வந்துருவீங்களா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, குதிக்கலாம்.
காதே கேட்கல.
வா பலமா நீங்க குதிக்க மாட்டீங்க, அது இழுத்து இழுத்து தான் போட போகுது உங்களை.
ஆனா எங்க தூரம் அடிக்க பாரு.
இவங்க வந்து உள்ள ஏதாச்சும் நகை கிடந்துச்சுன்னா தோடு கம்மல் அந்த மாதிரி உள்ளதை எடுக்கிற எடுக்கிறவங்களாம் எடுத்துட்டு இருக்காங்க. கண்ணுக்கு வந்து அந்த தண்ணி இறங்க உள்ள போகாம இருக்க கண்ணாடியை கழுத்தை மாட்டிக்கிட்டு போறாங்க. எங்க
நல்ல ஒரு குளியல் போட்டாங்க. இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம்.
பரவாயில்ல, இருந்தா நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம்.
இல்ல உங்க சாப்பாடு
ஓ சரி சரி,
வைக்கிறாதா
போடுமா. தண்ணியிலே உட்காந்து சாப்பிட போறேன். சாப்பிட்டு சாப்பிடு, கையை கழுவிக்கலாம்.
தந்துட்டே சாப்பாடு
சாம்பார் சோறு.
இங்க என்ன சாப்பிட்றீங்க? ஓ சாம்பார் சோறு. மீனான காணோம்.
அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அங்கே உட்காந்து சாப்பிடு.
ஓ அதுக்கு பசி யாருக்கு தெரியும்?
பல்பு நடக்கும்.
தட்டை வச்சு மீன் பிடிக்கிறத இப்பதான் முத வாட்டி பாக்குறேன்.
ஊர் இந்த இடத்துல பாரு.
அந்த மாதிரி சாப்பிட விடாதீங்க, அது உங்களால எடுக்க முடியாது. அந்த
மாமி மேல நினைவுது. எங்க மேல தூக்கி
தட்டை நெளிஞ்சிரும், தட்டை நெளிஞ்சிரும்.
சாப்பிட்டாலும் பைத்தியம் வந்துட்டான்.
பைத்தியம் போட்டதுனால அந்த சாப்பாட்டை சாப்பிட்டதுனால கூட கொஞ்சம் போயிடுச்சு.
தட்டை வச்சாது இன்னைக்கு மீனை கொன்றும். வரமாட்டேங்குது மீன்.
பாகுபலி வயிறு போய் தரையை தொட்டு வந்துருச்சு. நான் ஆத்துல போறேன், நான் ஆத்துல போறேன், ஆத்துல போறேன்,
வீட்டுக்கு வீட்டுல போறீங்களா?
பாபு போறேன்.
ஆத்துனா வீடு தானே, ஆத்துல போறீங்களா? போங்க போங்க.
சுலைமானும் ஆற்றுக்கு போகிறாரு, நாங்களும் வீட்டுக்கு போகிறோம். இந்த தாமிரபரணி ஆறு வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கு கொமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி.